Hi friends, welcome to my channel Daya's handwork. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜிக்ஸாக் மாடலில் உள்ள கூட தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மூணு கலர் போட்டிருக்கேன். இதுக்கு எட்டு அடியில் நாற்பத்தி ரெண்டு ஒயர் எடுத்து இருபத்தோரு முடிச்சா போடணும். இதில் அடி பக்கம் வந்து டைவர்சன் not போடணும். இது ஏற்கனவே நான் டியூட்டோரியல் போட்டிருக்கேன். இந்த கூடை பின்னுறதுக்கு ரெண்டு ரோல் ஆகும். கைப்பிடி நாலு அடியில் நாலு ஒயர் உள்ளே கொடுத்து ஏழு அடியில் ரெண்டு ஒயர் வெளியே கொடுத்து பின்னிருக்கு. அதுக்கப்புறம் லாக் வந்து ரெண்டு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்து இந்த கைப்பிடி பின்னி இந்த மாதிரி ஃப்ளவர் வச்சுருக்கேன். இது வந்து க்ரீன், ரெட்டு, ஒயிட் இந்த மூணு கலர்லையும் அதே அளவு தான் போட்டிருக்கேன். இதுக்கு முறுக்கு கைப்பிடி மூன்று அடியில் மூணு ஒயர் உள்ளே கொடுத்து வெளியே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கு. இதுலேயும் ஒரே அளவு தான். லாக் வந்து ரெண்டு அடியில் ரெண்டு ஒயர் கொடுத்து பின்னி இந்த மாதிரி ரெட் கலர் ஃப்ளவர் வச்சுருக்கேன். நடுப்பக்கம் ஒரு பீட் வச்சுருக்கேன். இது வந்து நாலு கலரில் பின்னி இருக்கு. Yellow, purple, red and green. இது லஞ்ச் பாக்ஸ் கூடையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுக்கும் ஆரஞ்சு கலரில் இந்த லாக் மாதிரி வச்சு ஃப்ளவரும் வச்சுருக்கேன். இது வந்து மேங்கோ எல்லோ அண்டு பிளாக்ல போட்டிருக்கு. இதுவும் எட்டு அடியில் நாற்பத்தி ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். கைப்பிடியும் அதே அளவு தான். இதுக்கு ரெட் கலர் ஒயரில் ரெண்டு அடியில் ரெண்டு ஒயர் தான் எடுத்திருக்கேன். எடுத்து உருட்டு கைப்பிடி மாதிரி பின்னி இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வச்சிருக்கு. அதுக்கடுத்து இது பிங்க் அண்டு பர்பிள் எல்லோ இந்த மாதிரி மூணு கலர்லையும் போட்டிருக்கேன். இது எல்லாமே கிராஸ் கூட தான், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரும். இது எல்லாமே சிஸ்டர் கோவிந்தம்மாள் சிஸ்டருக்கு, பொன்னகரம் கோவிந்தம்மாள் சிஸ்டருக்காக பின்னியது. உங்களுக்கு இந்த கூடையெல்லாம் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒயர்ஸ் பீட்ஸ் தேவைப்பட்டாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இது அஞ்சுமே கிராஸ் கூட தான். Thanks for வாட்சிங்.